என் இனிய தமிழ் மக்களை, உங்கள் பாசத்துக்குரிய பாரதிராஜா, என்னுடைய மகனுடைய இழப்பு என்னால் தாங்க முடியல. இந்த தமிழக திரையுலகமே இன்னைக்கு திரண்டு வந்து எனக்கு ஆறுதல் சொல்லுறதில்ல. நான் என்ன செய்யறதுன்னு தெரியல. எல்லாருக்கும் நன்றி.
எல்லா தமிழ் தாய் மக்களுக்கும் வணக்கம். நான் மைக் சுதாகர், மிமிக்ரி ஆர்டிஸ்ட்டு. பாரதிராஜா அவருடைய மகன் மனோஜ்குமார் வந்து இன்னைக்கு இறந்துட்டார். மிகப்பெரிய தமிழ் சினிமாவுக்கு ஒரு இழப்புன்னு சொல்லலாம். தமிழ் சினிமாவுக்குள்ள ரசிகர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பு. ஏன்னா இன்றைக்கும் இந்த தமிழ் சினிமா பாரதிராஜாவை கொண்டாடுது அப்படின்னா அவர் எவ்வளோ பெரிய லெஜெண்டாக இருக்கணும். அவருடைய மகன் மனோஜ்குமார் இன்றைக்கி மாரடைப்பால் இறந்துட்டார். அவருடைய மகனை எப்படியாவது நம்ம வந்து சினிமாவில், தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ஆளாக்கிடணும் அப்படின்னு எவ்வளவோ போராடினார். ஒன்றும் பெருசாக வர முடியல. மனோஜ் இறந்ததுக்கான காரணம் என்னென்னா, மாரடைப்பும் கிட்னி கோளாறும் இருந்ததுனால அவர் வந்து உயிர் இழந்திருக்காரு. மனோஜுக்கு கிட்டத்தட்ட 48 ஏஜ் ஆகுது. சின்ன வயசு தான். இந்த சீக்கிரமாக வந்து போயிடக்கூடாது. இருந்தாலும் அவர் சொந்த ஊரான தேனி மாவட்டத்தில் பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். ஆனால் தேனியில் மெயின் சிட்டியில் தான் அவங்களுடைய வீடு இருக்குது. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் நீலாங்கரையில் ஒரு வீடு, சேத்பட்டில் ஒரு வீடு. ஸோ சேத்பட்டில் தான் அவங்க இப்போ இருந்து வசிச்சுக்கிட்டு வராங்க. மனோஜ் வந்து அமெரிக்காவில் ஒரு நடிப்பை பற்றியான பயிற்சிகள் வந்து ஒரு நாடக கம்பெனியில் பயிற்சி நல்லா எடுத்து வந்திருந்தார். 99ல் வந்து தாஜ்மஹால், அதாவது நம்மளுடைய பாரதிராஜா இயக்கத்தில் தாஜ்மஹால்ங்கிற படத்தில் வந்து ஹீரோவாக வந்து பாரதிராஜா வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. அதை தொடர்ந்து அல்லி அர்ஜுனா, கடல் பூக்கள், ஈரநிலம், வருஷமெல்லாம் வசந்தம், சமுத்திரம், அன்னக்கொடி, சாதுரியன் இந்த படங்கள்லாம் வந்து அவர் வந்து கதாநாயகனாக வந்து நடித்து தமிழ் மக்கள்கிட்ட நல்ல ஒரு பேர் வாங்கினார். இந்த சாதுரியன் படத்தில் ஹீரோனியாக நடித்த நந்தனா அவங்கள வந்து காதலிச்சு 2006ல் வந்து கல்யாணம் பண்ணிட்டாரு மனோஜ். அவருக்கு வந்து 2 பெண் குழந்தைங்க, மதுவாதனி, அர்த்திகா. இந்த 2 பெண் குழந்தைகள் வந்து மனோஜுக்கு இருக்கிறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மணிரத்னட்ட வந்து ஒரு உதவி இயக்குனராக வந்து வேலை பார்க்குறாரு. 2003ல் வந்து கார்த்திகை தீபங்கள் என்ற ஒரு படத்தை வந்து இவரே வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. படம் பெரிய அளவுக்கு போகலை. திடீர்னு வந்து நேற்று மரணம் அடைஞ்சிட்டாரு. தமிழ் நடிகர்களும் சரி, இயக்குநர்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, நிறைய பேர் வந்து வருத்தங்கள் தெரிவித்தாங்க. சூர்யா வந்திருந்தார், விஜய் வந்திருந்தார். ஸோ மற்ற பெரிய நடிகர்லாம் வந்து பாரதிராஜாவுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி மனோஜ் வந்து ஒரு சிறந்த நடிகர், நல்ல இயக்குனர், நல்ல குணம் படைத்த ஒரு மனிதர். இப்போ தான் தெரியுது அவருடைய பழகின ஆட்கள் வந்து இவரை பற்றி புகழும் பொழுது அவருடைய இழப்பை நம்மளாலே தாங்க முடியல. அவருடைய மகனுடைய மரணம் வந்து சீக்கிரம் போயிட்டனால பாரதிராஜா ரொம்ப மனம் உடைஞ்சிருக்கிறாரு. தமிழ் சினிமா கண்டிப்பாக அவரை கைவிடாது, அவரை சார்ந்தவர்கள் யாரும் வந்து கைவிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். மனோஜுக்கு வந்து என் சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் அவங்களுக்கு ஆழ்ந்த ஒரு வருத்தங்களை சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் மைக் சுதாகர். Thank you.